Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பராக மூணே பொருளை வச்சு அருமையான வாயில் வச்சதே கரையிறமான ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம் வாங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு இந்த மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து ரவை எடுத்துருக்கிறேன். நீங்கள் கப்போ டம்ளரோ இல்லை பவுலோ எதில் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மற்ற பொருட்கள் எல்லாமே நீங்கள் அளந்துக்கோங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரவையை நல்லா வறுத்து விட்டுடலாம். ரவை வந்து நல்லா இந்த நெய்யிலேயே லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரும். அந்தளவுக்கு நம்ம வறுத்து விட்டுருவோம். நம்ம சேர்த்துன ரவை வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் ரவை எடுத்த அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். பாலோட ந ரவை வந்து நல்லா மிக்ஸ் ஆகி திரண்டு வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லாவே இந்த பாலில் வந்து ரவை நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கலாம். ரவை வந்து நல்லாவே நம்மளுக்கு திரண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரவை எடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்குறேங்க. இப்போ இதோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு கப் ரவை, ஒரு கப் பால், ஒரு கப் சர்க்கரை. இந்த சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகணும். மெல்ட் ஆகி ரவையோட நல்லா வெந்து வரும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். மேக்ஸிமம் வந்து இது வந்து நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சால் தான் நம்மளுக்கு அடி பிடிக்காமல் நல்லா திரண்டு வரும். பாருங்கள், வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், லைட்டாக வந்து நம்மளுக்கு சர்க்கரை அப்படியே மெல்ட் ஆகி வருது. பாருங்கள், நல்லாவே வந்து மெல்ட் ஆயிடுச்சு. நம்ம நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுருவோம். நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற ஸ்டேஜ் வர்ற அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ரொம்பவே இந்த ஸ்வீட் வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வீட்டில் இருக்கிற இந்த மூணு பொருள் இருந்தாலே போதும், சட்டுன்னு செஞ்சிடலாம். பாருங்கள், நல்லா திரண்டு வந்துருச்சு. நம்ம இனி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சம் லைட்டாக ஆறுன பிறகு ரெண்டாக பிரித்து எடுத்துருவோம். பாருங்கள், இதே போல் கடாயில் வந்து ரெண்டாக பிரித்து எடுத்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து ரெண்டுலேயும் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்துட்டு இப்போது ஒயிட்டாக இருக்கிறத பாதி அப்படியே பால்ஸாக பண்ணிடலாம்.
பாருங்கள், இது போல் நல்லா நம்மளுக்கு சாப் கிடச்சிருச்சு. மிச்சம் இருக்கிறதையும் நான் வந்து உருண்டைகளாக பிடிச்சிக்கிறேன். பாதி அளவு எடுத்து வச்சதில் நம்ம கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நம்ம விருப்பப்பட்ட கலர் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி ரெட்டு சேர்த்துருக்குறேன். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். லைட்டாக கை பொறுக்கிற சூட்லேயே நம்ம இதை செஞ்சிடணும். ஆறுச்சுன்னா நம்மளுக்கு வந்து உருண்டை வந்து வராது. பாருங்கள், நல்லா நம்ம கலந்தாச்சு. நம்ம இதையும் இப்போ வந்து பால்ஸாக பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா நம்மளுக்கு நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் வந்து நம்மளுக்கு ஸ்வீட் வந்து கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இனி வந்து ஒயிட் கலர் பால் வந்து நல்லா நம்ம பரத்தி விட்டுட்டு அதுக்குள்ளே இந்த ரெட் கலர் பால்ஸாக இருக்கிற ஸ்வீட்டை வச்சு நம்ம ஸ்டப் பண்ணிடலாங்க. பாருங்கள், இது போல் நல்லா பண்ணிவிட்டு உருண்டை பண்ணிங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான ஸ்வீட் ரெடி. அருமையான டேஸ்ட்டில் ரவா பால் ரெசிபி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது போல் எல்லாத்தையுமே நான் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். ஒரு வித்தியாசமான ஸ்வீட் ரெசிபியாக இருக்கும், மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பரான ரவா பால் ஸ்வீட் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து சர்வ் பண்ணும்போது இது போல் கட் பண்ணிவிட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக மேலே வந்து ஒயிட் கலரும் உள்ளே வந்து ஆரஞ்சு கலராக இருக்கும்போது குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் வித்தியாசமான ஸ்வீட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நிறையா ஹெல்த்தி ரெசிபி போட்டிருக்கிறோம். டைம் இருந்தால் போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், பார்த்தாலே கலர்ஃபுல்லாக இருக்குது. Thank you for வாட்சிங்.